வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவை பார்க்க வந்த அனைவரையும் Life Guide Tamil channel சார்பாக வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்க போவது என்னவென்றால் காமம். அப்படிப்பட்ட பெயர் கொண்ட இந்த காமம் எவ்வாறு உருவானது, யாரால் உருவானது, எதனால் எல்லாரையும் காமம் ஆட்கொள்கிறது? இங்கே உள்ள எத்தனை பேருக்கு இங்க மன்மதனாலதான் இந்த காமம் நம்மிடம் உருவாகுது அப்படிங்கிறது தெரியும். காமம் ஒரு பெண்ணை தொடரதோ அல்லது உணர்ச்சிகளால தொடரதோ அல்லது பாலியல் உறவுகளால தொடுவதோ, இதுல எதுக்கு பேர் காமம்? அதை பத்தின ஒரு குட்டி கதையை நம்ம இங்க பார்க்க போறோம். அது மட்டும் இல்லாம இந்த காமம் என்ற வார்த்தை உருவாவதற்கு காரணமான மன்மதன் பற்றிய சிவபுராண கதையும் நம்ம இங்க பார்க்க போறோம். இத பத்தி முழுமையா தெரிஞ்சுக்க இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. காமத்தை வெல்ல ஒரு அழகிய கதை. துறவியும் ஒரு பெண்ணும் காமம் அல்லது மனதின் ஆசைகளை வெல்வது பற்றி புத்த மதத்தில் கூறப்படும் ஒரு புகழ்பெற்ற அழகிய கதை. இதோ, ஒரு காலத்தில் இரண்டு புத்த துறவிகள், குரு மற்றும் அவருடைய சீடன், ஆற்றங்கரையில் பயணம் செய்து கொண்டிருந்தனர். அவர்கள் ஆற்றை கடக்க வேண்டியிருந்தது. அங்கே ஒரு இளம் பெண் ஆற்று நீரில் இறங்கத் தயங்கி கவலையுடன் நின்று கொண்டிருந்தாள். அப்போது மூத்த துறவி குரு அந்த பெண்ணின் நிலையை பார்த்து தன் சீடனிடம் எதுவும் பேசாமல் அவளிடம் சென்று, பயப்படாதே, நான் உன்னை அக்கறைக்கு கொண்டு விடுகிறேன் என்று கூறினார். அவர் உடனே அந்த பெண்ணை தன் முதுகில் தூக்கிச் சுமந்து கொண்டு ஆற்று நீரை கடந்து மறுகரையில் பத்திரமாக இறக்கிவிட்டார். அவர்கள் இருவரும் தங்கள் பயணத்தை தொடர்ந்தனர். புத்த துறவிகள் பெண்களை தொடுவது அல்லது நெருங்குவது தவறு என்ற கடுமையான விதியை கடைபிடிப்பவர்கள். இதனால் இளைய துறவி சீடன் மிகவும் மனதுக்குள் குழப்பமடைந்தான். அவர்கள் இருவரும் பல மணி நேரம் மௌனமாக நடந்தனர். சீடனால் பொறுத்து கொள்ள முடியவில்லை. கடைசியில் அவன் தன் குருவிடம் கேட்டான், குருவே, நாம் பெண்களை தொடக்கூடாது என்று நம் விதி சொல்கிறது. நீங்கள் ஏன் அந்த பெண்ணை உங்கள் முதுகில் தூக்கி கொண்டு சென்றீர்கள்? நான் இதை நினைத்து மிகவும் கவலையாக இருக்கிறேன். அதற்கு மூத்த துறவி அமைதியாக புன்னகைத்து சீடனை பார்த்து சொன்னார், சீடனே, நான் அந்த பெண்ணை அங்கேயே ஆற்றங்கரையில் பல மணி நேரங்களுக்கு முன்பே இறக்கி வைத்து விட்டேன். ஆனால் நீ இன்னும் அவளை உன் மனதிற்குள்ளேயே சுமந்து கொண்டிருக்கிறாயே. எதை நாம் புறக்கணிக்க வேண்டுமோ அதை மனதில் சுமக்கக்கூடாது. உண்மையான காமம் என்பது உடல் ரீதியானது அல்ல. அது நம் மனதில் உள்ள பிடிவாதமும் அலைபாயும் எண்ணங்களுமே. ஒரு நிகழ்வு முடிந்த பிறகும் நாம் அதை பற்றிய சிந்தனையில் மூழ்கியிருந்தால் அதுவே நம் மனதை ஆதிக்கம் செலுத்தும். வெளியே உள்ள ஆசைகளை விட மனதிலிருந்து அதை விட்டுவிடுதலே டிட்டாச்மெண்ட் காமத்தை வெல்லும் உண்மையான வழி. இப்பொழுது அப்படிப்பட்ட காமம் நம் மனதில் உருவாகுவதற்கு காரணமான மன்மதன் பற்றிய சிவபுராண கதையை காண்போம். காமத்தின் கடவுள்கள் பற்றிய புராண கதைகள். மன்மதன், கமடேவா மற்றும் ரதி, ராட்டி ஆகியோர் இந்து மத புராணங்களின்படி காதல், ஆசை மற்றும் காமம் ஆகியவற்றுக்குரிய தெய்வங்களாக கருதப்படுகின்றனர்.
மன்மதன் காமதேவன். மன்மதன் என்றால் மனதை குழப்புகிறவர் என்று பொருள். இவர் பொதுவாக பிரபஞ்சத்தின் ஆசைகளையும் ஈர்ப்பையும் தோற்றுவிக்கும் சக்தியாக கருதப்படுகிறார். இவர் பிரம்மாவின் மனதிலிருந்து தோன்றியதாக கருதப்படுகிறது. சில புராணங்களில் விஷ்ணுவின் மகனாக கூறப்படுவதுண்டு. மன்மதன் பற்றிய மிகவும் பிரபலமான புராண கதை அவர் சிவபெருமானால் எரிக்கப்பட்ட சம்பவமாகும். பிரம்மாவின் மகனான தட்சன் நடத்திய யாகத்தில் சிவபெருமானின் முதல் மனைவி தாட்சாயினி சதி அவமதிக்கப்பட்டதால் அவள் யாகத்தீயில் விழுந்து தற்கொலை செய்து கொண்டாள். இதனால் வருத்தமுற்ற சிவன் இமயமலையில் ஆழமான தியானத்தில் ஆழ்ந்தார். இந்த சமயத்தில் தாரகாசுரன் என்ற அசுரன் கடுந்தவம் செய்து சிவனுக்கும் பார்வதிக்கும் பிறக்கும் மகனால் மட்டுமே தனக்கு மரணம் ஏற்பட வேண்டும் என்ற வரத்தை பெற்றான். சிவபெருமானை தியானத்திலிருந்து விலக்கி பார்வதியின் மீது காதல் கொள்ளச் செய்து அவர்களுக்கு திருமணமாகி ஒரு மகன் பிறக்கச் செய்ய வேண்டிய தேவை தேவர்களுக்கு ஏற்பட்டது. இந்த ஆபத்தான பணியை மன்மதனிடம் ஒப்படைத்தனர். மன்மதன் மறைந்திருந்து தியானத்திலிருந்த சிவனின் மீது தனது மலர்கணையை தொடுத்தான். கண் திறந்த சிவன் தனது தியானம் கலைந்ததற்கு காரணமான மன்மதனை பார்த்தார். உடனே சிவனின் நெற்றிக் கண்ணிலிருந்து கிளம்பிய தீயில் மன்மதன் உடலற்று சாம்பலானான். மன்மதன் எரிந்ததைக் கண்டு ரதி கதறி அழுதாள். தன் கணவருக்கு மீண்டும் உயிர் தரும்படி சிவனிடம் வேண்டிய போது சிவன் மனம் இறங்கி மன்மதனை உடலில்லாதவனாக அனங்கன் அனங்கா உயிர்த்தெழச் செய்தார். மன்மதன் உயிர்த்தெழுந்தாலும் அவர் உலகம் முழுவதும் உள்ளவர்களுக்கு உடலில்லாத ஆசையாகவோ எண்ணமாகவோ மட்டுமே தெரிவார். ஆனால் ரதிக்கு மட்டுமே அவர் மீண்டும் உருவத்துடன் தெரிவார் என்று சிவன் வரமளித்தார். பின்னர் சிவன் மற்றும் பார்வதியின் திருமணம் நடந்தது. அவர்களுக்கு பிறந்த முருகப்பெருமான் தாரகாசுரனை அழித்தார். ரதிதேவி காமத்தின் துணைவியாகவும் அழகு மற்றும் இன்பத்தின் அம்சமாகவும் கருதப்படுகிறார். ரதி அளவற்ற அழகுடனும் வசீகரத்துடனும் திகழ்பவள். தன் கணவன் எரிந்த சாம்பலை சுமந்து சிவனிடம் மன்றாடியதால் கணவனுடன் மீண்டும் இணைந்தாள். இந்த சம்பவம் உண்மையான அன்பு மற்றும் இன்பம் எப்பொழுதும் அழிவதில்லை என்பதை குறிக்கிறது. இந்த கதைகள் காமம் என்பது வெறுமனே உடல் சார்ந்த விருப்பம் மட்டுமல்ல, அது பிரபஞ்சத்தின் படைப்புச் சக்திக்கும் ஒழுங்குக்கும் காரணமாக அமையக்கூடிய ஆற்றல் என்பதையும் உணர்த்துகிறது. இதுபோல் பல கதைகள், பல வாழ்க்கைக்கு தேவையான நெறிகள் பற்றி நம் Life Guide Tamil சேனலில் நிறைய வீடியோக்கள் உள்ளன. அனைத்தையும் பார்த்து எங்களுக்கு பேராதரவு தருமாறு கேட்டுக்கொள்கிறேன்.